கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு தோட்டத்துக்கு தான் போய். நம்மள எல்லாமே எல்லாருக்குமே சாப்பாடு வந்து போகாது. வாழை மரம் சொன்னால அதை போய் பார்ப்போம். அப்ப அந்த வாழைக்காய் பாத்தியா? நாட்டு வாழைப்பூ. கத்தரிக்காய் அறுவடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே இல்லை பாம்புண்ணா, அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
Hi friends, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு லாங் வீடியோ. அந்த லாங் வீடியோல என்ன வரப்போகுது அப்படின்னா, நாங்கள் வந்து தோட்டத்துக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். தோட்டத்துக்கு வந்து போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே என்ன விளைஞ்சிருக்கு என்னங்கிறது தெரில. சரி ஓகே, பசங்க வீட்டில் தானே இருக்காங்க, அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு தோட்டத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தோட்டத்துக்கு சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ அங்கே தான் போய் சாப்பிட்றதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சாதம், இது வந்து எங்கள் எல்லாரோட ஃபேவரட். அப்புறம் தயிர் வெங்காயம், அவிச்ச முட்டை. இப்போ மாம்பழ சீசனுங்கிறதுனால மாம்பழம். இப்போ மாம்பழ சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் எல்லாமே எல்லாருக்குமே சாப்பாடு வந்து போகாது. மீன் குழம்பு, அப்புறம் தயிர் சாதம் எல்லாத்துக்குமே மாம்பழம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்குமே நல்லா இருக்கும். இப்போ அதனால அதுவும் எடுத்து வச்சாச்சு. இப்போ தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே என்னென்ன காய்கள் விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மழைங்கிறதுனால செடிகளும் கொஞ்சம், ஏன்னா இப்போ நாங்கள் நிறைய கன்றுகள் வச்சிருந்தோம், தக்காளி கன்று இந்த மாதிரி நிறைய கன்றுகள் வச்சிருந்தோம். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி அப்படி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. வாங்க நீங்களும் எங்களோட சேர்ந்து பார்க்கலாம். வீடியோ எப்படி கண்டினியூவாக பாருங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்படி கொண்டு போனோம்னா சிந்திரும். அதனால சாப்பாடு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிரும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேவரட் சாப்பாடு இது தக்காளி சாதம். யாருக்கெல்லாம் இது ஃபேவரட் சாதம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் வந்து பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. கேட் ரைஸ், அதுக்கப்புறம் தக்காளி ரைஸ், அந்த மாதிரி எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா புளி சாதம், லெமன் சாதத்தை விட தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து பிளேட் வந்து எடுத்து வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம அங்கே போய் இலை கட் பண்ணிக்கலாம், அதனால பிளேட் தேவையில்ல. இலை பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதே மாதிரி வாழை காயும் வந்து பெருசாக ஒன்று காய்ச்சிருந்துச்சு, அதுவும் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ காற்று மழை இருக்கிறதுனால விழுந்துருச்சான்னு தெரியல. நம்ம வெயில் வெயிலுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம், அதுக்கு வந்து கடவுள் வந்து நல்ல மழை கொடுத்துட்டாங்க இந்த டைம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ எல்லாம் பேக் பண்ணியாச்சு, கிளம்ப வேண்டியதான்.
பாம்பு இருக்கு பார்த்தோம்னா.
எடு எடுடா, வேலை செய்டா, ஆம்பளை பையன் வேலை செய்யணும்டா. ஆமாம், சாப்பாடு எடு. அப்புறம் பை, காய்கள் எடுக்கிறதுக்கு பை எடு. பாப்பா வா, அண்ணன்ட்ட தண்ணி பாட்டில் வாங்குவா. வேலைனாலே எஸ்கேப் ஆயிருவே வா. எடுத்துட்டு தான் வருது என் தங்கப்பிள்ளை. சரி என்னடா ஒரு லுக்கு பயங்கரமாக கொடுக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு நான் ஒரு வாழை மரம் சொன்னால அதை போய் பார்ப்போம். அங்கே இலை வேற கட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க. வாழை வந்து பெருசாக இருந்துச்சு, அது சாஞ்சிருச்சா என்னங்கிறது தெரில, பார்க்கலாம்.
விட்டுட்டு போறேன்,
வா வா. அந்த வாழை மரம் பாப்பா, அந்த வாழைக்காய் பாத்தியா?
மாட்டிக்கினேன்.
பாரு எவ்வளோ பெரிய தார் இருக்கு பாரு. அதுவும் காய்ச்சிட்டு போலண்ணே, இன்னொரு தாரும் காய்ச்சிருக்கு. தெரியுதா பாப்பா? தெரியுதா?
இதுல தான் நான் சாப்பிட போறேன்.
இலை அங்கே வெட்டிட்டு இருக்காங்க. இந்த வாழை தான் சபரி போய்கிட்டே இருந்துச்சு, காய்க்குமா காய்க்காதான்ற ஒரே யோசனையில இருந்துச்சு. இப்போ இதுதான் பெரிய தாரா போட்டிருக்கு. இது என்ன? இது நாடா?
நாடு
நாடு. நாடுன்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும், நாட்டுப்பழம்.
என்ன? அது எங்களுக்கு தெரியும் சபரி. இவ வந்து நாடுங்கால அதான் தெரியுமா?
நாடுன்னா பச்சு போடுவாங்க.
ம், காப்பி பண்ணிட்டா. இலை பத்தியா?
இது ஒரு செமையான இலை. மாம்பழம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டே சாப்பிட்றணும்.
ஏன்னா மற்றபடி எல்லாரும் சாப்பிட்ருவாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டே எடுத்து அதை சாப்பிட்றணும். இது ஒரு மாம்பழ பைத்தியம்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் மாம்பழம், தர்பூசணி.
ம், சரி, ஃபஸ்ட்டு சாப்பாடு தான்.
முக்கியமான சொல்ல மறந்துட்டேன், எனக்கு ரம்டானும் பிடிக்கும்.
ம் ம்
உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க.
என்ன பண்ணணும்?
எனக்கு மாம்பழம், ரம்டான், தர்பூசணி பிடிக்கும் அப்படின்னு.
ஓகே ஓகே, பண்ணிடுவாங்கண்ணே. ஃபஸ்ட் நம்ம சாப்பிடும். அப்பாவை கூப்பிடு.
பா
பாட்டில் எடு, அந்த அங்கிளுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துரு.
பாட்டில் அங்கே இருக்கு.
தண்ணி அவங்க.
வாழை மட்டும்
சூப்பரான வாழைப்பூ கிடைச்சிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் நம்ம விளையாடுற பொருள்.
ஒரு சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு வாழைப்பூ. இப்படி இருக்கா ராக்கி
பார்க்க ராக்கெட் மாதிரியே இருக்கு.
நாட்டு வளர்ப்பு.
சாப்பிட்றதுக்குள்ள ஒவ்வொரு ஃப்ரூட்டாக வருது. கொய்யாக்கா கழுவிட்டு சாப்பிடணும் தம்பி.
இங்கே ஒரு ஃப்ரூட் இருக்கு, இங்கே ஒரு ஃப்ரூட் இருக்கு.
இனிமேல் நம்ம சாப்பிட்டுட்டு என்னென்ன காய் இருக்குன்னு அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வரும்போது
இங்கே என்ன ஃப்ரூட் இருக்குது? நீ அந்த மாம்பழத்து மேலேயே கண்ணாரு விட்டா அவ்வளோத்தையும் சாப்பிட்ருவோம்.
இங்க ஒரு யாரோ கடிச்சிருக்காங்க. வரும்போது யாரோ கடிச்சிட்டே வந்துட்டாங்க.
அது அணில்.
அது நம்மளுக்கு முக்கியமான கஸ்டமர் அனில். அப்படியே தேய்ச்சி கொண்டு போயிரு.
வேண்டாம். ஏய்
போதும். மாம்பழம் மட்டும் பார்த்தீங்க.
மாம்பழம் மட்டும் பார்த்து வைக்கணுமா?
பத்து வைங்க.
எங்க வச்சிருக்க?
கத்தி அந்த
இங்கே இருக்கு.
கத்தரிக்காய் அறுவடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவும் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் ஃபுல்லாக பழுத்து போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கத்திரிக்காய் தேரும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பறிச்சு, எல்லா கத்திரிக்காயும் பழுத்துருச்சு. இப்போ எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குன்ட்டு பார்க்கலாம்.
அப்படியே நில்லு பாம்புண்ணே. அப்படி அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு,
பாம்பா ஏங்க பொய் சொல்லாதீங்க,
அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு.
சும்மா சொல்லாதீங்க. என்னங்க நீங்க? ஷோ கடவுளே, நானும் நம்பிட்டேன் மழை நேரம் பாம்பு வரும். சரி, என்னை இப்படியே அசிங்கப்படுத்திட்டீங்க. முதல்ல நீங்க பாம்புனா இப்படியா சொல்லுவீங்க, ஓடி வந்து பிடிச்சி அடிப்பீங்க
வேற பாம்பையா ஒன்னையா?
பாம்பை. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நேச்சுரலா இயற்கையான முறையில நம்ம மருந்தே வைக்காம வர்ற கத்திரிக்காய். சபரி மருந்தெல்லாம் வைக்கிறது இல்லைல்ல, உரம்லாம். இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் கிடைக்குது. வீட்டுக்கு போக கொடுக்கறதுக்கும் தேவையான கத்திரிக்காய் ஒரு 2-3 வீட்டுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைக்கும். ஆனா ஒரு 4 தான் வச்சோம். அதுல பாருங்க, ஒரு இதுல எப்படியும் சபரி இதுல எப்படியும் ஒரு 2 கிலோ கிடைக்காது ஒரு செடியில கிடைக்கும்னா.
கிடைக்குமா?
இதான் நம்ம சபரி தோட்டத்துல வேலை பார்க்குற பையன், நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு. இது ஒரு 2 கிலோ 2 கிலோ இருக்கும். நம்ம வந்து அதை நட்டு விளைய வச்சு கஷ்டப்படும் போது கூட இவ்வளோ வேர்க்காது. இதை பறிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வேர்வை வந்திருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பார்த்தீங்கன்னா சொரைக்காய் இருக்குது. இப்போ போய் சொரைக்காவை பார்க்கலாம் அடுத்து.
எல்லா மாம்பழத்தையும் அதான் சாப்பிட்ருக்கா.
சாப்பிட்றதுக்கு தானேடா. சொரைக்காய் வந்து தோட்டத்தில் நிறையா விளைஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இது ஒன்று, அப்புறம் அப்படி வாங்க, 2 3 4, அதுக்கப்புறம் இங்கே வாங்க.
அந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே இருக்கு பாருங்க. ஒன்று அங்கே உள்ள, அதுக்கப்புறம் அங்கே, அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கீழே தக்காளி செடி இருக்கு பார்த்து. இந்த கீழே எவ்வளோ பெரிய சுரைக்காய் இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பெரிய சுரைக்காய். இப்போ இதை கட் பண்ணிடும். ஓகே, அதே மாதிரி நிறைய சுரைக்காய் இருக்குது மேலே, வெள்ளம் பறிக்கணும். அதுக்கப்புறம் நெல்லிக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நெல்லிக்காய் இருக்குது. எல்லாத்தையும் பறிப்போம். வேற என்ன இருக்குன்னு காமிக்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. சுரைக்காவே இன்னும் அங்கேயுமே நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுரைக்காய் அங்கேயும் இது வந்து சுரைக்காய் சீசன் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட சுரைக்காய்.
அப்படின்னு இந்த மாதம் ஃபுல்லாக எங்களுக்கு சொரைக்காய் தான்.
ஆமாம், ஃபுல்லாக சுரைக்காய் சாம்பார், சுரைக்காய் கூட்டு, சுரைக்காய் ஜூஸு போட்டு இவங்களெல்லாம் நல்லா போட்டு கொல்லணும்.
சொரைக்காய் இது சாம்பார் மட்டும் வேணாம் இங்கே.
சுரைக்காய் சாம்பார் பிடிக்குமோ?
ஆமாம், அது நார்மல் சாம்பார் மட்டும் தான் இருக்கும்.
ம்
இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு.
ம் போய் இருக்கான்னு பார்த்துட்டு வருமாடா.
அப்போ அது போதும், இதுக்கே மூச்சு திணறுது.
ஷீ,
அங்கேருந்து அலைஞ்சு அலைஞ்சு அப்படி இப்படி இப்படின்னு வந்து இவ்வளோ இருக்கு.
பறிக்கணும்லடா, நமக்குள்ள காய் தானே, வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல.
தர திருப்பியும் சாம்பார் வச்சிருவீங்கல்ல.
உனக்கு சுரைக்காய் சாம்பார் தான் இப்படி. வா, இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வா. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ சுரைக்காய் எல்லாம் பறிச்சாச்சு. நம்ம வேற ஏதாவது தோட்டத்தில் என்னெல்லாம் விளைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போ லெமன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவுமே காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை, எல்லாமே காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே லெமன் வந்து காயாக தான் இருக்குது. அப்புறம் கொல்லாம்பழம் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அந்த டைம் நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன். அப்போது 2 பழம் தான் இருந்துச்சு. அது வந்து வெயில் கிடைக்காததுனாலயா என்னன்னு தெரியல, அந்த மரத்தில் வந்து பழம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ அந்த மரத்தை காமிக்கிறேன் பாருங்க. அது எதனாலன்னு என்ன ரீசன்னு நீங்கள் அந்த மரம் வச்சுருக்கவங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்ச்சி. இங்கே பாருங்க, ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இது இந்த மாதிரி கம்மியாக தான் காய்க்குது. அது வந்து வெயில் வராத காரணமாக என்னன்னு தெரில. நம்மளுக்கு ஃபுல்லாகவுமே இங்கே தென்னை மரங்கள் வந்து அப்படியே மறைச்சிருது, அதனாலயா என்னன்னு தெரில. இந்த மாதிரி மரம் வச்சிருக்கவங்க எதனால் வந்து இது சரியாக காய் காய்க்க மாட்டேங்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இனிமேல் என்னென்ன காய் இருக்குது அப்படின்ட்டு சுற்றி ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு, எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடல. சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறது கிளம்ப வேண்டியதான்
அங்கே சாப்பாடே இல்லை,
இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவன் சும்மா சொல்கிறோம், நம்ம இவ்வளோ தான் சாப்பிடுவோம். ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்புவோம். நம்ம என்னென்ன காய் பறிச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்படியே வீடியோவில் காமிக்கிறேன்.
அங்கே இவ்வளோ இருக்கு.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து வாக்கிங் போகணும், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவோம். ஒரு நாள் வந்து தோட்டத்துக்குள்ளே வந்து அறுவடை பண்ணாலே போதும், அதுவே பெரிய வாக்கிங். அறுவடை பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றதுல இருக்க ஒரு இதே தனி
சுகம். கரெக்ட்.
எவ்வளோ ஒரு வேர்வை போகுது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம செடிகள் வச்சு அதையே வேலை பார்த்தாலே நம்மளுக்கு வாக்கிங் போகவே வேண்டாம்.
அப்புறம் 1008 வேலை முடிச்சு வந்திருக்கேன்.
சாப்பிட்டது வேற என்ன? பரவாயில்ல, நீ கொஞ்சம் வேலை பார்க்க தான் செஞ்ச. பாகைக்காய் பறிப்போம் வா பாப்பா, அதுதான் இன்னும் பேலன்ஸ் இருக்குது நிறையா.
சரிங்க சரிங்க, வார பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ வெள்ளரிக்காய் செடி பிஞ்சு இப்போ தான் லைட் லைட்டாக பூ பிஞ்சு எல்லாமே வந்திருக்கு.
பைத்தன் ஒன்றில் கூட ஆர்டர் பண்ணேன்.
மாங்காய் வந்து இது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் பழுத்த அந்த மாங்காய். இதில் ஒரு மாதிரி ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே கடிச்சிருக்கு.
ஒரு பாய்சன்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம தோட்டத்தில் வந்து அணில் எல்லாமே சாப்பிட்ரும் பழங்களை. ஏய் போட்டுறாதடா, அது டேஸ்ட்டாக இருக்கும், வச்சிரு. அது அணில் கடிச்ச அந்த பாட்டை மட்டும் எடுத்து போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். மாங்கண்ணா, ஆமாம்மா, அங்கேயும் ஒரு மாங்கன்று இருந்துச்சு. ம்
அணில் எதுக்கு தெரியுமா இவ்வளோ சாப்பிட்ருக்கு?
ம்
ஏன்னா அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு.
டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் அதில்.
மற்றது இல்லைன்னா கொஞ்சோண்டு கடிச்சிருக்கும்.
ம் வீட்டுக்குள்ளேயே போர் அடிக்கு போர் அடிக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் வெளியில கூட்டிட்டு வந்து நடக்க வைக்கிறோம். இப்போ என்னன்னா வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுங்கிறாங்க. முடியலையா என் தம்பிக்கெல்லாம் முடியல, கிளம்புமா அப்படிங்க. பாப்பா உனக்கு
இருப்போம்.
நடிக்காதானே, என்கிட்ட ஒரு பேச்சு, வீடியோவில் ஒரு பேச்சா?
இல்லை இல்லை இல்லை, ஏன் தெரியுமா இங்கே இருப்போன்றேன்?
ம்
ஏன்னா இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கு, அவ்வளோதான்.
சரி, ஜாலியாக இருந்தால் ஓகே தான்.
நீ நடக்கவே மாட்டேங்க, உட்காந்துட்டே இருக்கு.
வீட்டுக்குள்ளேயே பசங்களுக்கு லீவில் போர் தானே ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கி, அதனால தான் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ மாங்காய் எல்லாமே சீசன் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, மாங்காய் எல்லாமே குறைஞ்சிருச்சு.
ஓடு களைச்சி விட்டுட்டான். வருது வருது ஓடு.
பார்த்து வாங்க, கீழே எறும்பு பொத்தா இருக்கு.
அதான் ஆனந்திச்சிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட், எல்லா அறுவடையும் பண்ணியாச்சு. அறுவடைன்னா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொரைக்காய் தான் நடந்திருக்கு. தேங்காய் எல்லாம் நாங்கள் தேவைப்படும் போது தான் வந்து உரிப்போம். அதுக்கப்புறம் நிறையா காய்ச்சதுக்கப்புறம் எண்ணெய் எடுக்கிறதுக்காக எடுக்கிறது. இப்போ காய் பார்த்தீங்கன்னா அந்த சொரைக்காய் தான், இவ்வளோ சொரைக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் கத்தரிக்காய் இருக்குது, வாழைப்பூ வந்து 2 வாழைப்பூ இருக்குது. நல்லா
வெயிட் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. இது அப்படியே சாம்பாரில் போட்டு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும்.
பரவாயில்ல, சாம்பார் தான் வைப்போம்.
சொரைக்காய் ஜூஸ் போடலாம்ல.
சொரைக்காய் நான் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த சொரைக்காய் சீசனுங்கிறதுனால வீட்டில் ஒரே காலையில் சொரைக்காய் ஜூஸ், அது ஹெல்த்து தான். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது தோட்டம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். ஏன்னா அவங்க இயற்கையை ரசித்து பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வீடியோ பிடிக்கும். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.